வணக்கம், Aswins organic farm. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாலக்கீரை அறுவடை பண்ணுறோம். பாலக்கீரை ஃபுல்லாகவே அறுவடை பண்ணுற கண்டிஷன் வந்ததுனால இந்த பாலக்கீரையை வந்து இன்றைக்கி ரெஸ்டாரண்ட்டில் கூட்டு பண்ணலான்னு இருக்கோம். எதனால் ஆர்கானிக் ஃபார்முக்கு வந்தாங்கிறதுக்கு காரணம் சொல்கிறேன். நம்ம அடிக்கடி கீரை வகைகள் வந்து வாங்குவோம் வெளியிலேருந்து. வாங்கிட்டு அதை வந்து டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அது மருந்து மருந்தோட ஸ்மெல் ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த ஸ்மெல் வந்து அதிகமாக இருக்கிறதுனால அதை யூஸ் பண்ண முடியாது. ஒரு நூறு கட்டு வாங்கிட்டு அது யார்கிட்ட வாங்கணும், திருப்பி ரிட்டர்னும் கொடுக்க முடியாது. அதை வந்து நம்ம கொடுக்கறதுக்கு மனசு இல்லாத அந்த கீரையெல்லாம் தூக்கி போட்டிருக்கோம். எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் ஒரு பத்து தடவைக்கு மேலே இது மாதிரி தூக்கி போட்டிருக்கோம். அது புளிச்சக்கீரை முதற்கொண்டு அந்த மாதிரி நடக்குது. ஊடு பயிராக புளிச்சக்கீரை பண்ணுவாங்க. இன்னொரு பயிருக்கு அடிக்கும்போது புளிச்சக்கீரையும் சேர்த்து அடிச்சிடுவாங்க மருந்து. அந்த மருந்து வந்து நம்ம எப்பயுமே டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தான் நம்ம ப்ரொடக்ஷனுக்கே கொடுப்போம். அதை டெஸ்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ மருந்து வாடை. சரி, இது இதுக்கு மேலே சரியாக வராது, நம்ம ஓனாக நம்மளே பண்ணி நம்மளே அதை மருந்து இல்லாத கொண்டு வரணுங்கிறதுக்கு தான் ஃபஸ்ட்டு இந்த ஆர்கானிக்லேயே இறங்கணும். காரணமே அதுதான். நிறைய தடவை பொருளே தயாரித்து கீழே போட்டிருக்கோம். தயாரிச்சதுக்கப்புறம் ட்ரையல் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த மருந்தோட கெமிக்கல் அதிகமாக இருக்கும். அதை எல்லாமே தூக்கி கொட்டியிருக்கோம். எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் நான் அந்த மாதிரி லாஸ் பண்ணதே எனக்கு தெரிஞ்சு லட்சக்கணக்கில் இருக்கும். சரி, இது சரியாக வராது, நம்மளுக்கு நம்ம நாமளே பார்த்து உற்பத்தி பண்ணி அதை மட்டும்தான் தயாரிக்கணுங்கிற எண்ணத்தில் தான் இந்த ஆர்கானிக் ஃபார்முக்கே வந்தோம்.